ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னிடம் இருந்து உன் துணையை பிரித்து சென்றது எதற்காக தெரியுமா? இப்பொழுது உன்னுடைய துணை உன் அருமை புரியாமல் இருக்கின்றார். உன்னுடைய அன்பும் பாசமும் அவருக்கு வேடிக்கையாக இருக்கின்றது. அதனால்தான் உன்னுடைய அருமையும் உன்னுடைய அன்பும் அவருக்கு புரிய வைப்பதற்காகவே உன்னை விட்டு அவரை நான் பிரித்து சென்றேன் தங்கமே. அப்போதுதான் உன்னுடைய துணை நீ இல்லாமல் எவ்வளவு கஷ்டத்தோடு வாழப் போகிறாய் என்பதை நீ பார்க்க போகின்றாய். உன்னிடம் இருக்கும் பொழுது உன்னுடைய தேவை மட்டும்தான் அவருக்கு தேவைப்பட்டது. அதனால் துளி கூட உன்மேல் அன்பு இல்லாமல் கோபத்தை காட்டினார். ஆனால் இப்போது பிரிந்து சென்றதால் அவரிடம் அன்பு காட்ட ஆள் இல்லாமல் இனி வாழ்ந்தால் உன்னோடு தான் வாழ்வேன் என்று கூறி மனம் மாறி உன்னை தேடியும் வரப்போகின்றார். வெளியில் சென்று அவரால் வேதனை தாங்க முடியவில்லை தங்கமே. எப்போதும் உன்னுடைய ஞாபகம்தான் இருக்கின்றது. பிரிவு போல் ஒரு துன்பம் யாருக்குமே வரக்கூடாது. நிச்சய பிரிவு என்ற ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் சந்தித்தால் மட்டுமே அன்பு என்ற ஒன்று அதிகமாகவே இருக்கும். அதனால் பிரிந்து சென்றதால் வருத்தம் தெரிவித்து இருக்கின்றார். கூடிய விரைவில் அவர் தன்னுடைய மனம் மாறி தான் செய்த தவறை அனைத்துமே உணர்ந்து உன்னிடம் வருவார். இப்பொழுது அவர் வெறும் ராஜா போல் வாழலாம் என்று செல்லலாம். ஆனால் நிச்சயம் அவ்வாறு வாழ முடியாது தங்கமே. உன்னோடு இருந்தால் மட்டும்தான் அவர் ராஜா போல் வாழலாம். அப்போது உன்னுடைய தேவை, உன்னுடைய அன்பு பாசம் அவருக்கு முழுமையாக கிடைக்கும். என் முன் நீ விடும் கண்ணீர் துளிகளை உன் உண்மையான பக்தியை உணர்த்துகின்றது தங்கமே. உன் உண்மையான பக்திக்கு என் அருள் என்றும் உன்னை சுற்றியே இருக்கும். உனக்கு இனி எங்கும் எதிலும் வெற்றிதான். வாழ்க்கையை சில நேரம் நீ கவனமாக கடக்க வேண்டிய சூழல் வரும்.
வார்த்தைகளில் கவனம் தேவை. சில பிரச்சனைகளை சரி செய்ய நீ பல நாட்கள் எடுத்திருப்பாய். ஆனால் அவசியமற்ற பேச்சினால் அதை சிதைத்து விடாதே. தேவையற்ற பேச்சுகள் வரும்போது அதை தவிர்க்க முயற்சி செய் தங்கமே. அடுத்தவரின் வாழ்க்கையில் குறுக்கிடாதே. நீ நல்லது செய்ய போய் அது உனக்கு எதிராக திரும்பும் சூழல் உள்ளது. உன் கவனம் முழுவதும் உன் கடமையில் இருந்தால் மட்டுமே உன்னால் நிம்மதியாக இருக்க முடியும். நீ நிம்மதியாக இருக்க உன் அப்பா நான் இருக்கின்றேன் தங்கமே. சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.